Hi நண்பா, இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் நான் என்ன பேசுகிறேன்னு. நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு என் பைக்கில் ஆக்சிடெண்ட் ஆகி இந்த ஹேண்டு கொஞ்சம் இன்ஜுரி ஆயிடுச்சு. இந்த ஹேண்டு வந்து என்னால் அசைக்கவே முடியாது. பட் அப்போ வந்து டாக்டர் சொன்னாங்க, இந்த மாதிரி பெல்ட் இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள் இப்போதைக்கு அப்படின்னாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணேன். ஆனால் அது சும்மா அது சப்போர்ட்டுக்கு தான், அந்த எலும்பு வந்து கீழே விலகாமல் இருக்கிறதுக்கு அந்த பெல்ட்டு. ஸோ அதை போட்டுக்கிட்டு அதுக்கடுத்து அது கொஞ்சம் வேர்த்து ரொம்ப கசகசன்னு இருந்துச்சு. எக்ஸசைஸ் பண்ணுறப்ப அதை கழட்டிக்கிடுவேன். ஸோ கழட்டிட்டு நான் சும்மா கையை தூக்கி தூக்கி பார்க்குறேன். ரைட் ஹேண்டை தூக்க முடியும், பட் லெஃப்ட் ஹேண்டை தூக்கவே முடியாது. பட் நானும் இந்த கையை பாருங்களேன், பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் கூட அசைக்கவே முடியல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது ஸ்டார்டிங்கில் எனக்கு ஆக்சிடெண்ட் ஆகி அப்போ அந்த டயத்தில் நான் ஜிம்மு கூட போகல. எடுத்து அப்போலேருந்து இந்த வீடியோ பண்ணணும், வீடியோ எடுக்கணும் அப்படின்ட்டு சும்மா சவத்தில் வச்சு நானே வீடியோ ஆன் பண்ணி எடுத்துகிட்ருப்பேன். இப்போ ரொம்ப வேர்க்கும். ஆனால் எதுவுமே பண்ண முடியாது, தண்டால் கூட போட முடியாது. அப்போல்லாம் ரொம்ப கஷ்டம். கொஸ்டின் கொஞ்சம் கூட அசைக்க முடியாது. நானும் முயற்சி பண்ணி பண்ணி பார்ப்பேன், ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் லைட்டாக வரும். இப்போ ஃபஸ்ட்டு இப்போ உள்ள மாதிரி வராது. ஃபஸ்ட்டு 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 ரொம்ப கஷ்டம். பட் அதையும் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணி நம்மளால் முடியும், நம்ம முயற்சி பண்ணுவோம். அப்போலேருந்து தான் எனக்கு இந்த மோட்டிவேட் தாட்டே மைண்டில் வந்துச்சு, நம்மளும் மோட்டிவேட்டாக இருப்போம். ஏன்னா என்னைய மாதிரி பாதிக்கப்பட்டவங்க நிறையா பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம வீடியோ போடுவோம். எனக்கு வீடியோ போடுறது இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அவங்களுக்கும் நம்ம வீடியோ பார்த்து கொஞ்ச நாச்சும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆவாங்களே, ஸோ நம்மளால் மற்றவங்களும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும் அப்படின்றதுக்காக நான் வீடியோ தினமும் போட்டுட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோ யார் யார் பார்க்குறீங்க பார்க்கலான்னு எனக்கு தெரில. ஸோ பார்க்குறவங்க ஃபுல்லாக பாருங்கள், நான் எப்படி இருந்து எப்படி வந்திருக்கேன்னு சொல்லி உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ உங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லை உங்கள் ஃபேமிலியில் யாராச்சும் ஒரு ஆளுக்கு இந்த மாதிரி ஆக்சிடெண்ட் ஆகி இந்த லெஃப்ட் ஹேண்ட் பிரேக்கியல் ஃப்ளெக்சஸ் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஜுரி ஆயிருக்கும். அது ஆகிட்டு அதுக்கப்புறம் நான் ஃபிசியோதெரப்பி எல்லாம் போய் கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி கையை ஓரளவுக்கு கொண்டு வந்து இப்போ வந்து ஜிம் ஃபுல்லாக ஜிம்மில் தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணிகிட்ருக்கேன். ஜிம்முக்கு போய் இந்த இந்த கையை எப்படியாவது சரி பண்ணணுன்ற ஒரு எண்ணத்தோட ஜிம்முக்கு போய் கொஞ்சம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கேன். நானும் ஃபஸ்ட்டு ஜிம்முக்கே போக மாட்டேன். இப்போ தான் கொஞ்சம் ஜிம்முக்கு போய் ஓரளவுக்கு கொஞ்சம் கையை சரி பண்ணிகிட்ருக்கேன். இந்த கையை நான் இன்னும் சரி பண்ணுறதுக்கு உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ஜிம்முக்கு போய் டெய்லி வீடியோ போடுவேன், அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக மோட்டிவேட்டாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து ஒரே ஒரு மைண்ட் என்னென்னா, மோட்டிவேட்டாக மோட்டிவேட்டாக கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் எனக்கு ஒன்றே ஒன்று உங்கள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். எங்களை உங்களால் முடிஞ்சால் எனக்கு நல்லது பண்ணணுன்னா மோட்டிவேட்டாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுவேன். Thank you friends, thank you so much. Love you my motivators. Thank you.